அணுவினுக்கு அணுவாய், உணர்வினுள் உணர்வாய், அணுவையும் உணர்வையும் கடந்து நம் பிடரி நரம்பிலும் நெருக்கமாய் இருக்கிற ஏக இறையோனின் நற்பெரும் கருணையால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய உலகம் போட்டிகள் நிறைந்தது. எங்கும் எதிலும் போட்டி போட்டி போட்டிதான். ஒரு வேலைக்கு செல்வதற்கு கூட இப்பொழுதெல்லாம் 100 இடங்களுக்கு லட்சக்கணக்கானவர்கள் போட்டி போடுகிறார்கள். நிறைய போட்டி இருக்கிற இந்த உலகத்திலே நாம் போட்டி போட்டே ஆக வேண்டும். அதிலும் நம்முடைய இளைஞர்கள், முன்னேற துடிக்கிற இளைஞர்கள் போட்டி போட்டே ஆக வேண்டும். ஆனால் யாரோடு போட்டி போடுவது? நீ வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால், வாய்ப்புகள் உன்னிடத்திலே வந்து குவிய வேண்டும் என்று சொன்னால் நீ போட்டி போட்டாக வேண்டும். ஆனால் யாரோடு போட்டி போடுவது? வேறு யாரோடும் சென்று குத்துச்சண்டை போடுவதா? மல்லுக்கு நிற்பதா? பொறாமை உணர்வு கொண்டு கோபம் கொண்டு அல்லாடுவதா? இல்லை. முதலில் இளைஞர்களே, நீங்கள் உங்களோடு போராட வேண்டும். You versus you. முதலிலே நாம் நம்மோடு போட்டியிட வேண்டும். அடுத்தவர்களோடு போட்டியிட்டு பயனில்லை. நம்முடைய உணர்வுகள் செம்மையாக இருக்கின்றனவா? நம்முடைய ஆற்றல் திறம்பட இருக்கிறதா? நாம் வலிமை பெற்று விளங்குகிறோமா? நம்முடைய ஆற்றலும் திறமையும் சக்தியும் மற்றவர்கள் காட்டிலும் மேலோங்குகிற வண்ணம் என்னை நானே உருவாக்கி இருக்கிறேனா? போட்டி போட வேண்டும். முதலிலே நாம் செய்ய வேண்டியது we versus we. நம்மை நாமே நமக்குள்ளேயே போட்டி போட்டுக்கொண்டு முதலிலே உருவாக வேண்டும். அதுதான் முக்கியமானது. அடுத்தவர்களோடு மோதுவதிலே பயனில்லை. காரணம் என்ன? அடுத்தவர்கள் ஒன்று என்று சிறிய கோடாக இருப்பார்களே, ஆனால் நீ அவர்களுக்கு பக்கத்திலே மிகப்பெரிய கோடாக ஒன்றை போட்டுவிட்டால் நீதானே பெரியவன். அவனோடு சண்டை போட்டு பயனில்லையே, மோத வேண்டியதில்லையே. உன்னை நீயே வளர்த்துக்கொள். ஆகையினாலே முதலிலே யாரோடு போட்டி போட வேண்டும்? You versus you.
சரி, அடுத்ததாக யாரோடு போட்டி போடுவது? ஒரு அலுவலகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம், எவ்வளதோ சிக்கல்கள், பிரச்சினைகள், யாரோடு போட்டி போட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது இன்றைய தினம்? You versus co workers. சக பணியாளர்களோடு இணைந்து பணியாற்றுகிற பொழுது எத்தனையோ பிரச்சனைகள் வருகிறது. அவர்கள் மீது கோபம் கொள்ள வேண்டியிருக்கிறது, அவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள், உன் வளர்ச்சியை தடுக்கிறார்கள், சோதனைகள் வருகின்றன. இவற்றையெல்லாம் எப்படி கையாளுவது? அதாவது சக பணியாளர்களோடு போராடுவது அல்ல, அவர்களோடு சண்டை போடுவதல்ல, அந்த பிரச்சனைகளோடு சண்டை போடுவது. அந்த பிரச்சனைகளை எப்படி வெல்வது, அவர்களுடைய உள்ளங்களை எப்படி கவர்வது, போட்டி போட வேண்டும். அவர்களுடைய உள்ளங்களை எல்லாம் கவர்வதற்கு, அவர்களுடைய திருப்தியை பெறுவதற்கு, அவர்களெல்லாம் நம் சார்பாக இருப்பதற்கு நாம் போட்டி போட வேண்டும். சக பணியாளர்கள் ஒத்துழைத்து நடக்கிற வண்ணம் அந்த டீம் ஒர்க், டீம் ஸ்பிரிட் வளர்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கு போட்டி போட வேண்டும். அவர்களை அழிப்பதற்கு, அவர்களோடு சண்டை போடுவதற்கு, அவர்களை கீழே தள்ளுவதற்கு, அவர்களை அசிங்கப்படுத்துவதற்கு நான் போட்டி போடக்கூடாது. மாறாக அவர்களோடு இணைந்து நடப்பதற்கு, இணக்கமாக இருப்பதற்கு, அந்த டீம் ஸ்பிரிட், குழு மனப்பான்மை உயர்வதற்கு, அவர்கள் உள்ளங்களை எல்லாம் கவர்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அப்பொழுது you versus your coworker, அவர்களோடு நீ போட்டி போட்டார். மூன்றாவதாக you versus your challenges, சவால்களோடு சோதனைகளோடு நீ சண்டை போட்டாக வேண்டும். வளர்ச்சி என்பது எளிதானது அல்ல, தானாக வருவதல்ல முன்னேற்றம், எவராது கொடுப்பதல்ல மேம்பாடு, நாம் கஷ்டப்பட்டு அடைய வேண்டியதுதான் மேம்பாடு, முன்னேற்றம். நம்முடைய குறிக்கோளை அடைகிற பொழுது எத்தனையோ சோதனைகள் வரும், தடைகள் வரும். தடைபட வந்தாலும் அவற்றையெல்லாம் உடைத்து விட்டு மேலெழுகிற அந்த வெற்றியாளராக திகழ்வதற்கு உன்னை நீயே உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுது சோதனைகளை உடைத்து எறிந்து மேற்செல்லுகிற ஆற்றலிலே நீ போட்டி போட்டாக வேண்டும்.
ஆகவே சவால்களை, சோதனைகளை எப்படி கையாள்வது? முதலிலே சோதனை என்றால் என்ன? அது என்ன சோதனை? தடை வந்திருக்கிறது என்றால் அது என்ன தடை? சவால் வந்திருக்கிறது என்றால் என்ன சவால்? அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீ செயல்படுவதுதான், அதை வென்று காட்டுவதுதான் அதனோடு போடுகிற போட்டி. அடுத்ததாக you versus your mind set. உன்னுடைய மனோபாவம் எப்படி வைத்திருக்கிறாய், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். You versus your mind set. நீ வின்னர் மைண்ட் இருக்கா, லூசர் மைண்ட் இருக்கிறதா? வெற்றியாளனுக்குரிய மனோபாவம் கொண்டவனா நீ, இல்லை தோல்வியாளனுக்கு உரிய மனோபாவம் கொண்டவனா நீ? என்னால எதுவும் முடியாதுங்க, என்னால செய்ய முடியாதுங்க, என்னால இவ்வளவு தாங்க முடியும், இதுக்கு மேல என்னால செய்ய முடியாது, என் சக்திக்கு இவ்வளவுதான் இயலும், இப்படியெல்லாம் சொல்லுவது என்பது தோல்வி மனப்பான்மை, லூசர் மைண்ட். நம்முடைய சிந்தனைகளே எப்பொழுதுமே சிறப்பான முறையிலே செயலாக்கத்துக்குரிய சிந்தனைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்களை தூண்டுகிற சிந்தனைகளாக இருக்க வேண்டும். அப்ப வின்னர் மைண்ட், நான் வெற்றியாளர், நான் சாதனையாளர், நான் சாதித்து காட்டுவேன், உலகம் உள்ளளவும் என் பெயர் நிலைக்கும் அளவுக்கு நான் சாதித்து காட்டுவேன். அந்த வின்னர் மைண்ட் நம்மிடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுபோலவே you versus your powers, நம்முடைய ஆற்றலோடு நாம் சண்டை போட்டாக வேண்டும். பல பேர் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், திறமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், வலிமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். எதிலே தெரியுமா? அழிவு சக்தி. ஒருவனை அழிப்பதற்கு, ஒருவனுக்கு துன்பம் தருவதற்கு, ஒருவனுக்கு இன்னல் ஏற்படுத்துவதற்கு ஆற்றல் மிக்கவர்களாக பல வில்லன்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோரையுமே வாழ வைக்கிற அந்த திறமை மிக்க ஆக்க சக்தி படைத்தவர்கள் யார்? அவர்கள்தான் உண்மையான சாதனையாளர்கள். அடுத்த மீது பொறாமைப்பட்டு அவனையும் அழித்து நாமும் அழித்துக் கொள்வதில் என்ன லாபம்? மாறாக என்னுடைய ஆற்றலை வளர்த்து நானும் வளர்ந்து அவனையும் வளர்ப்பதில் அல்லவா வாழ்க்கையின் வெற்றி இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய சக்தியோடு போராட வேண்டியிருக்கிறது. ஆகவே இளைஞர்களே, நீங்கள் உங்களுடைய சக்தியோடு போராடுங்கள். அதை அழிவு சக்தியாக சென்று விடாமல் தடுத்து ஆக்க சக்தியாக மாற்றிவிடுங்கள்.
ஆக வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் என் அருமை இளைஞர்களே, நீங்கள் போராடியாக வேண்டும். யாரோடு? You versus you, you versus co-workers, you versus your mind set, you versus your challenges, you versus your powers. இந்த ஐந்தோடும் போராடி வெற்றி காணுவாயானால் என் இளைய குலமே, இந்த உலகமே உங்கள் கையில்தான்.
என்ன நேயர்களே, இன்றைய தேன்கூடு நிகழ்ச்சியில் இடம்பெற்ற எல்லா பகுதிகளுமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.